சிஎஸ் அண்ணா, மிக்க சந்தோஷம். மா, தோசை ஊத்துட்டியா?
சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ஆ, நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க. மூவதேவி நல்லா இருக்காங்க. என் கூட தான் வேலைக்கு வரா. சின்ன குயிலே மெல்ல வரும் மயிலே, எங்கே ஓஞ்சோடி, எங்கே ஓஞ்சோடி இல்லாம கேட்டாக்கா பதிலும் சொல்லாம குக்கூவென கூவுவதே நடு. கண்மணி கண்மணி பதில் சொல்லு நீ சொல்லு நீ. ஹாய் ரூபன் ராஜ், ஹாய் சாமி, வாருங்க ரூபன், வணக்கம். சகோதரி பால் வண்ணம் பருவம் கொண்டு ஷார்ட்ஸ் வீடியோவில் சாங்ஸ் போட்டதுக்கு மிக்க thanks Raju. உங்களுக்கு பிடிக்குமா அது ராஜு அண்ணா? மிக்க மிக்க சந்தோஷம் அண்ணா. நான் சாப்பிட்டு விட்டேன். இதே சூப்பர் சூப்பர். வாங்க ரகு, வணக்கம். Hi Raghu Ji, good night. Good night Tejaram, good night. எனக்கு ஒரு பெண் பார்த்திருக்காங்க. அவங்க 20 நாளாக பேசிட்டு இருந்தேன். நேற்று இரவு ரொம்ப உண்மையை பேசினேன் அவங்க கிட்ட. 2 நாளாக பேசணும்னு இல்லை, மெசேஜ் இல்லை, மெசேஜும் இல்லை. ஐயோ தனிமை காதலன், என்னத்த உண்மையை சொல்லி தொலைஞ்சிங்க? என்னத்த சொன்னீங்க? ஐயோ, எனக்கு பயமா இருக்கு, திக்கு திக்குன்னு.
அம்மா, நான் மூணு தோசை சாப்பிட்டேம்மா.
ஆ. ம். நீனு
நான் சும்மா இல்லை, ரெண்டு தோசை தான்.
உண்மை காதலன்.
ரெண்டு தோசை சாப்பிட்டேம்மா.
ஒரே ஒரே வார்த்தையில் எந்த எந்த உறவும் முறியலாம்.
நான் ஃபோன் எடுத்துக்கிறேன்.
பிறகு ஓராயிரம் முறை மன்னிப்பு கேட்டாலும் பழைய நிலைக்கு வராது. வீசப்படும் கல்லிலும் பேசப்படும் சொல்லிலும் மிகவும் கவனம் தேவை. திருப்பூர் முடியும். சூப்பர் சூப்பர் அண்ணா, செம்மையான கமெண்ட்டு. சகோதரி உங்கள் ஸ்டில்லை வைத்து விட்டு ஓய்வெடுங்கள். <laughs> பேட் கமெண்ட் அதிகமாக வருகிறது. ஆமாண்ணா ஆமாண்ணா. தங்கப்பிள்ளை ரொம்ப ரொம்ப சந்தோஷம் கிருஷ்ணமூர்த்தி அண்ணா. பட்டாசுக்கு இந்த பிங்க் கலர் ட்ரெஸ் அழகா இருக்கு. ரொம்ப சந்தோஷம் கிருஷ்ணமூர்த்தி அண்ணா. ஹாய் சாமி, வாருங்கள், வணக்கம். பாய் பாய் காய்ஸ், பாய் சாமி. ஹாய் வணக்கம் சாமி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? என்ன உணவு இன்று? நான் வந்து தோசை தான் சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க கிருஷ்ணமூர்த்தி அண்ணா? சாப்பிட்டேன். அம்மா என் ஐடி, அம்மா அம்மா என் ஐடியா எப்படி அம்மா இருக்கு என்றார் சரண்யா. நல்லா தானே இருக்கு என்றார் அம்மா. சரி, உனக்கு எது சரி என்று தோணுதோ அதை செய் சரண்யா என்றார் அம்மா. தேவி நீ என்ன யோசிக்கிறாய் என்றார் சரண்யா.
வேலை எப்படி போகுது கணக்கு நல்லா இருக்கு போயிட்டு இருக்கேன் கிருஷ்ணமூர்த்தி அண்ணா நல்லா தானே போயிட்டுருக்கு. சாப்பிட்டு தூங்கும் பிள்ளைகள் பார்க்கும். ஆமாம் பாய்ஸ் காய்ஸ் தங்கம். ரொம்ப தூக்கம் வருது எனக்கு. கொஞ்சம் டயர்டாகவே இருக்கு. என்னன்னு தெரியல. ஒரு அன்னைக்கு ஒரு நாள் 3 மணிக்கு பால் குடம் எடுக்கிறதுக்காக எழுந்திரிச்சோம் இல்லையா? அப்போலேருந்து ரொம்ப டயர்டாக இருக்குது. தூங்கணும்னே தோண்டிட்டு இருக்கு. இதாங்க நல்ல மனசு. ஐயோ! நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நான் தோசை சாப்பிட்டேன் ரகு. தோசை சாப்பிட்டேன். என்றும் அன்பு தங்கை இரவனுக்கு. வாங்க சசி அவர்களை மிக்க மிக்க சந்தோஷம் பாருங்கள். வணக்கம். இங்கே தோசை சம்பா சூப்பர் கிருஷ்ணமூர்த்தி நான் வணக்கம் சகோதரி எங்க வீட்டு பெண் பொண்ணு. ரொம்ப சந்தோஷம். வாங்க வரதராஜ் அண்ணா வணக்கம். ஹாய் வரதராஜ் அண்ணா நல்லா இருக்கீங்களா? ம். தேவராஜ் மணப்பாறை. மணப்பாறை ஊருக்கே தெரியுமா? ஓ! தேவராஜ் மணப்பாறை. என்ன சொல்லியிருக்கீங்க சுரேஷ்? எனக்கு புரியல. சிஎஸ்கே ப்ரோ வணக்கம் அப்படி சொல்லியிருக்காங்க. சிஎஸ் ஓகே சிஎஸ் ப்ரோ வணக்கம். கிருஷ்ணமூர்த்தி என்ன சொல்லியிருக்காங்க. வாங்க வணக்கம் சங்கர். ஹாய் அக்கா. வாங்க சங்கர் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சொன்ன உடனே என்னத்த சொல்லி தொலைச்சிங்க சொல்றீங்கல்ல. ஆமா. எனக்கு ரொம்ப பயமாயிருச்சு. ஏன்னா நமக்கு பொண்ணு கிடைக்கிறதே பெருசு. அது சாதகம் பார்த்து எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் என்ன காதலன்னு சொன்னீங்க? அப்புறம் பேசுனாங்களா இல்லையா? ஐயோ! சாப்பிட்டீங்களா? சொன்ன உடனே அந்த ரியாக்ஷன் தெரிஞ்சுச்சா? அது ஒரு மனசுல ஏதோ ஒரு பதட்டம் சட்டுன்னு. ஏன்னா நீங்க நம்ம live ல வரவங்க எல்லாருமே ஒரு உறவு தானே. என்ன ஏதாவது ஒரு கஷ்டம், ஒரு சந்தோஷம்னாலும் நான் நிஜமாலுமே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாவே பதறி கேட்டுட்டேனோ? எனக்கு நிஜமாலுமே பதட்டமா தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கல் உயிரை கொல்லும் சொல்.